ஆனால் இடம் மாற்றமா இருக்கிறது. அந்த முக்கில் சாலை ஒரு கூட்டம் போட்டோம், இப்ப இங்க அனுமதி கொடுத்திருக்காங்க. இன்னும் நாள் கழிச்சு இன்னும் உள்ள போய் இடம் கொடுப்பாங்க. இதுதான் திராவிட மாடல். இன்று தமிழக முதல்வர் அவர்கள் தமிழ்நாட்டுடைய தொழில் வளங்களை பெருக்குவதற்காக கடந்த வாரத்தில் அயல் நாடுகள் சென்று, அமெரிக்கா சென்று இன்றுதான் தாய் தமிழகம் திரும்பி இருக்கிறாரு. அந்த திருமண தினத்தில் நாங்கள் உங்கள் மத்தியில் பாமரரை போல, உழைக்கும் பாட்டாளி வர்க்கத்தை போல நீங்கள் என்ன எதிர்பார்த்தீர்களோ அதேதான் இந்த முதலமைச்சரிடமிருந்து என்ன அறிவிப்பு வந்திருக்கிறது, என்ன தொழில் முதலீட்டை ஈர்த்து விட்டார்கள் என்று கேட்பதற்காக இந்த திருமண விளக்க கூட்டம். தமது பாட்டன் ஒருவன் பாடினான், இந்த தமிழன் இழித்தவாய் தமிழன், இந்த தமிழன் இழித்தவாய் தமிழன், இன்னும் சொன்னால் புளித்தவாய் தமிழன். தன் சொந்த இனத்தையும் மதியான், தன் சொந்த மொழியையும் படியான். இவர் ஒரு மழுங்கல் மதியன், மானமும் நாணமும் அழுகி கிடப்பவன். எப்படி? மானமும் நாணமும் அழுகி கிடப்பவன். எந்த தலைமுறை எழுந்து நிற்பானோ, எவன் வந்து சொல்லி இவனை மீட்பானோ? எந்த தலைமுறை எழுந்து நிற்பானோ, எவன் வந்து சொல்லி இவனை மீட்பானோ? இந்த தமிழன் ஏமாளி தமிழன், இந்த தமிழன் ஏமாளி தமிழன், இன்னும் சொன்னால் கோமாளி தமிழன். சந்துக்கு சந்து தன் கொள்கை பேசுவான், சடுதியில் ஒப்பிய பின்னதை மீறுவான். கொண்டு தின்னும் வாய்ப்பு கிடைத்தால் குடும்பம் முழுமைக்கும் அடிமையாய் கிடப்பான். ஏன் இன்று முதல்வர் வந்தோடனே அறிவிச்சிருக்கிறாரு, 17ஆம் தேதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பவள விழா. தமிழ்நாட்டுடைய இங்கே இருக்கிற கனிம வளம், காட்டு வளம், நிலவளம், நீர்வளம், கனிம வளங்கள் கொள்ளை போவது தெரியாது, சாதிய படுகொலைகள் தெரியாது, குழந்தைகள் படுகொலை தெரியாது, மதுவால் மரணங்கள் தெரியாது. ஆனாலும் திராவிட முன்னேற்ற கழகம் 17ஆம் தேதி பவள விழா கொண்டாடுகிறது, முப்பெரும் விழாவாக அறிவித்திருக்கிறது. இதை திட்டமிடுவதற்குத்தான் ஐயா அமெரிக்கா சென்று திட்டமிட்டார். நம்ம அண்ணா வடிவேல் சொல்வார்ல, உட்கார்ந்து யோசிப்பாங்களா, உட்கார்ந்து கிட்டே யோசிப்பாங்களா, அமெரிக்கா போய் யோசிச்சிருக்கார். இந்த பவள விழாவில் 4 மண்டலங்களாக பிரித்து ஒரு மண்டலத்திற்கு 4 திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த கொத்தடிமைகளுக்கு, உடன் பிறந்தார்களுக்கு 1 லட்சம் ரூபாய் பரிசு. எத்தனை பேருக்கு? 4 மண்டலங்களாக பிரித்து ஒரு மண்டலத்திற்கு 4 பேரு, 4 மண்டலத்திற்கு நானாங்க 16 பேரு, 16 பேருக்கு ஒரு ஆளுக்கு 1 லட்சம் ரூபாய் பணம் முடிப்பு ஐயா முதலமைச்சர் கையால வழங்க போறாரு, பொற்கிளிகள் வழங்க போறாரு, பரிசுகள் வழங்க போறாரு. அந்த பரிசை வாங்குவதற்கு 1 லட்சம் ரூபாய் பணமுடிப்பை வாங்குவதற்கு என்ன தகுதி இருந்திருக்கிறது தெரியுமா? திராவிட உடன் பிறந்தார்களுக்கு, 2 நாய் கொத்தடிமைகளுக்கு இதுகாரம் இந்த நிலத்தை காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்து என் இயற்கை வளங்களை அண்டை மாநிலங்களுக்கு கடத்தி விட்டு தன் பொண்டாட்டிக்கும் பிள்ளைக்கும் நகை நட்டு சேர்த்து அடுத்த தலைமுறையை சாவு கொடுக்கிற இந்த உடன்பிறப்புகளுக்கு, இந்த திமுக காரர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் பண முடிப்பும் பரிசும் தருகிற தகுதி என்ன தெரியுமா? அவர்கள் நீண்ட நாட்கள் கட்சியிலிருந்து கட்டமைத்து இந்த கட்சியை வளர்த்ததற்காக தகுதி வாய்ந்தவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் பண மதிப்பு. இது அரசாடா? இது கட்சியா? இது ஒரு ஆட்சி முறையா? இது ஒரு அரசியல் அமைப்பா? இது முதலமைச்சர் செய்யக்கூடிய வேலையா? என்னடா மானங்கட்ட இழிநிலையில் வாழ்ற? படித்தான் எமது பாட்டன் இழிநிலையில் வாழ்ற மானங்கட்டவன், அறிவு கட்டவன். எந்த தலைமுறை எழுந்து நிற்ப? எவன் வந்து உன்னை எவன் சொல்லி மீட்பான்? 1 லட்சம் ரூபாய், 1 லட்சம் ரூபாய் வந்து எதுக்கு? இத்தனை காலம் திமுகவுக்கு உழைத்ததற்கு, ஐயா ஸ்டாலினை முதலமைச்சர் ஆக்கியதற்கு, கலைஞரை முதலமைச்சர் ஆக்கியதற்கு, இன்று அவர் பேரன் உதயநிதியை முதலமைச்சர் ஆக்குவதற்கு 1 லட்சம் ரூபாய் உனக்கு. எத்தனை பேருக்கு? 16 பேருக்கு. தமிழுடைய மரபு என்ன தெரியுமா? 16 என்பது தெரியுமா தெரியாதா? தமிழுடைய மரபு என்பது 16 என்பது தவசம்டா. 16 நாள் கழித்தா செத்தவனுக்கு முடிஞ்சது எல்லாம். 16 என்பது திமுகவுக்கு தவசம் செய்கிற நாள் தான் உனக்கு. தவசம் தான் உனக்கு. திமுக இந்த 2026 முடிச்சு காட்டுவோம். மானமுள்ள தமிழ் பிள்ளை, சத்தியத்தின் பிள்ளை, இயற்கையின் வழியில் இருக்கிற பிள்ளை. திருவிழா கோலங்க. ஆட்சி தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரை ஒரே திருவிழா மயம்தான். கலைஞர் நூற்றாண்டு விழா, இப்ப பவள விழா, முருகர் விழா. ஏன் இவனை புதுகுளத்திலே வச்சுக்கணும், புதுகுளத்திலே இருக்கணும். ஏன் என்ற கேள்வி, எதற்கென்ற கேள்வி, இந்த மண்ணில் படுகிற அவஸ்தை எவனும் பேசிவிடக் கூடாது.
பாடுவார். பாடியது சரியா தவறா? எந்த நிலத்தில் எழுந்து நிற்ப? உங்களோட தான் நான் பிறந்தேன், நாங்களும் பிறந்தோம். உன் வயிற்றில் தான் நானும் பிறந்தேன், என்னோட தான் நீ பிறந்த. இந்த நிலத்தில் உனக்கு இருக்கிற அறிவும் ஆற்றலும் எனக்கு இருக்கலாம். ஏன் நாங்க மட்டும் இந்த நாம் தமிழ் பிள்ளையா நிக்கணும்? ஏன்? என் பாட்டன் அதுதான் பாடி விடை கொடுத்தான். எந்த தலைமுறை எழுந்து நிற்பானோ, எவன் வந்து சொல்லி இவனை மீட்பானோ என்றான். இந்த தலைமுறை பிள்ளைகள் நாங்கள் எழுந்து நிற்கிறோம், தமிழர் என்று எழுந்து நிற்கிறோம். என்னை தட்டி எழுப்பவன் யாரு? எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். எதுக்கு இந்த திமுக? எதுக்கு திமுக? எதுக்கு பவள விழா? சொல்லு, ஒருத்தன் சொல்லு. மத்த தமிழ்நாட்டில் இருக்கிற பிரச்சனை விட்டுருவோம். இந்த பகுதியில் இந்த கழிவறை இருக்கு. நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்தவன் கழிவறை போயிட்டு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் பிறந்த மீட்டோம். இதுதான் திமுக லட்சணமா? ஏ சுரண்டையில நீ என்ன பண்ணிருக்க தெரியுமா? ஒரு மாசமா சுரண்டையில தூரத்தில் செவிமடுத்துக் கொண்டிருக்கிறவர்கள் கவனமா கேட்கணும். மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கிற இந்த உளவுத்துறை, மாவட்ட காவல்துறை நல்லா குறிப்பெடுத்துக்கோங்க. இந்த கூட்டம் என்பதை உங்களுக்காக தான், என் மக்களுக்கானது அல்ல. என் மக்களுக்கானது அல்ல. என் மக்கள் இல்ல, அவன் எல்லாம் நிறைய கடையில இருக்கான். பாதி பேர் கடன் கொடுக்காம வட்டிக்கு நிக்கான், பாதி பேர் சம்பளம் வாங்குறதுக்காண்டி நிக்கான், அவனுக்காண்டி இல்ல. இந்த மாவட்ட நிர்வாகத்துக்கு தான். நீ ஒரு மாதம் சுரண்டையில நடு வீதியில சாலை ஓரமா ஒரு கூட்டம் நடந்தது. ஒரு மாதம் என்ன நிகழ்வு தெரியுமா உறவுகளே? கலைஞருடைய அருமை பெருமைகளை சொல்லுகிற ஓவிய கூட்டம் அல்ல, ஓவிய போட்டி அல்ல, ஓவிய கண்காட்சி அல்ல. கலைஞருடைய புத்தகத்தை படிக்கிற அளவுக்கு புத்தக கண்காட்சி அல்ல, புத்தக போட்டி அல்ல. கலைஞருடைய போராட்டங்களை வடிவமைக்கிற வரையில் அங்கே இருக்கிற எந்த விதமான நிகழ்வும் அல்ல. என்ன வருது தெரியுமா? கலைஞரை கொன்று புதைத்து போட்ட சுடுகாடை அதே இடத்தில் சுட்டு கிட்டத்தட்ட 10-20 சென்ட் அளவுல போட்டு ஒரு மாதமா நீ வந்து நடத்திருக்க. நான் என்ன கேட்கிறேன், ஒரு கூட்டத்துக்கு எனக்கு எத்தனை அனுமதி கொடுக்கிற? அந்த இடத்துல போடக்கூடாது, இங்க போடணும். இப்ப 10 மணியை தாண்டி 5 நிமிஷம் அனுமதி கொடுக்க மாட்டாங்க, 10 மணிக்கு தான் பாட்டு சொல்லுவாங்க. சரி, கலைஞருக்கு சுடுகாடு போடுவதற்கு சுரண்டையில எப்படி அனுமதி கொடுத்த? சுரண்டையில சுடுகாடு இருக்கிற சுடுகாடு ஏற்கனவே கடற்கரையில் சென்னையில் தமிழுடைய நிலப்பரப்பை சுடுகாடு ஆக்கியாது என்று போதாது என்று சுரண்டையில நடுவு பகுதியில சுடுகாடுங்க, சுரண்டையில நடுவுல சுடுகாடு நேத்தான் பிரிச்சான். இதற்காகவே மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த நினைச்சோம். அதே சுரண்டையில் பொதுமக்கள் பயன்படுத்துற கழிவறை இல்ல, பொதுமக்களுக்கு என்று மருத்துவமனை வசதி இல்ல, போக்குவரத்து நெரிசல்.
சுரண்டையில் பெருந்துயரங்க, மக்கள் அத்தனை அவலப்படுறான். இந்நேரம் போங்க அந்த பயிர் நகர முடியாது, ஒரே சாலையில் தான். கனரக வாரி போனா பேருந்து திரும்ப முடியாது, அவ்வளவு நெருக்கடி. கழிவறை வந்து பொதுமக்கள் பயன்படுத்த முடியாது, பொதுமக்களுக்கு என்று கழிவறை இல்லை. மருத்துவமனைகளை பொதுமக்கள் பயன்படுத்துவதற்கு மருத்துவமனை என்று பல நேரத்தில் கோரிக்கை வச்சுட்டோம், இதுவரைக்கும் இல்லை. ஆனா ஒரு மாதமாக நீ சுடுகாடு ஒட்டிய நான் மாவட்ட ஆட்சியாளர் நிர்வாகத்துக்கு கேட்கிறேன். கடந்த மாதம் ஒண்டி வீரன் பிறந்த நாள் என்று ஒண்டி வீரனுக்குடைய நினைவேந்தல் செலுத்துற வரையில் மாவட்ட நிர்வாகம் 144 தடை வைத்திருந்தது. சரி, நாங்கள் 21ஆம் தேதி சங்கரன் கோயில்ல அந்த ஆவடையம்மன் கோயிலுக்கு தமிழ்ல குடமுழுக்கு நடத்த சொல்வதாக நாங்கள் போராட்டத்திற்கு அனுமதி கேட்டிருந்தோம். கிட்டத்தட்ட 14ஆம் தேதி மனு கொடுத்தது. எப்போ 14ஆம் தேதி மனு கொடுத்ததுக்கு 15ஆம் தேதி பதில் சொல்லாம, 16ஆம் தேதி பதில் சொல்லாம, 18ஆம் தேதி பதில் சொல்லாம, 19ஆம் தேதி இரவு வந்து அனுமதி மறுக்கப்படுகிறது. காரணம், 20ஆம் தேதி முதல் தென்காசி மாவட்டத்தில் 144 தடை உத்தரவு என்று பதில் வந்திருக்கிறது. வழக்கு போட போறாங்க மாவட்ட நிர்வாகத்தின் மீது, எல்லாம் தயாரா இருக்கு. நான் 14ஆம் தேதி மனு கொடுத்த பொழுது 15ஆம் தேதி சொல்லாம, 16ஆம் தேதி சொல்லாம, 17ஆம் தேதி சொல்லாம, 18ஆம் தேதி சொல்லாம, 19 சொல்லாம, 19 நீ 21ஆம் தேதி அனுமதி கிடையாதுன்னு சொல்லிட்டு தடை உத்தரவுன்னு போட்டிருக்க. சரி, ஆனால் மாவட்ட நிர்வாகம் என்ன தரவு? அனுமதி மறுக்கப்பட்டது சங்கரன்கோயில் காவல் நிலையம், அதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது 144 தடை உத்தரவு இருக்கிறது என்று. ஆனால் மாவட்ட நிர்வாகம் அறிவித்த தடை என்ன தெரியுமா? 20ஆம் தேதி மாலை 6 மணியிலிருந்து 21ஆம் தேதி காலை 10 மணி வரைக்கும் தான் தடை. 21ஆம் தேதி 10 மணிக்கு மேல 11 மணிக்கு தான் ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கேட்டிருக்கிறோம். அப்படி என்றால் நாம் மனு கொடுத்த போது அந்த ஆர்ப்பாட்டம் அரசு சட்டத்துக்குள் விதியில் வராது. மீண்டும் பூலித்தேவர்களுக்காக, பூலித்தேவருடைய பிறந்தநாளுக்காக தடை என்பது 23ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதியிலிருந்து மறுபடி 2ஆம் தேதி வரை தடை என்று மாவட்ட நிர்வாகம் அறிவித்திருக்கிறது. ஆனால் எனக்கு கொடுத்தது 10 நாட்கள் தென்காசி மாவட்டம் முழுமைக்கும் 144 தடை இருக்கிறது என்று காவல் நிலையம் பதிவு செய்திருக்கிறது. உன்னுடைய கருத்துப்படியே வர தென்காசி மாவட்டத்தில் 144 தடை இருந்த பொழுது எப்படி உன்னால் சுரண்டையில் கலைஞருக்கு சமாதி கட்டி அங்கே தினந்தோறும் கலை நிகழ்ச்சி நடத்துவதற்கு அனுமதி கொடுத்தது எவன்? இந்த மாவட்டத்திற்கு தெரியுமா தெரியாதா? மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு தெரியுமா தெரியாதா? மாவட்ட ஆட்சியாளருக்கு தெரியுமா தெரியாதா? 144 தடை உத்தரவு இருக்கிற பொழுது எப்படி அதே தேதியில் அதே நாளில் கலைஞர் சுடுகாட்டில் கலைஞர் செத்த சமாதியில் அந்த நாசகமான கேவலங்கட்ட இடத்தில் தினந்தோறும் பொது நிகழ்ச்சி பொதுக்கூட்டம் நடந்தது எப்படிடா?
எப்படி நடந்தது? இது அரசா என்னது? இது மாவட்ட நிர்வாகமா என்னது? கேட்கறதுக்கு எவனும் இல்லையா? எவனும் கேட்க முடியாதா? எல்லாம் நீயே வச்சதா? அதே தடை செய்ய நாளில் எப்படி குடமுழுக்கு நடத்தின? அதே 144 தடை இருந்தால் எப்படி சார விழா நடத்தின? ஒரு மாவட்ட நிர்வாகம் தடை போட்டு ஒரு 3 விழாக்கு அனுமதி கொடுப்ப, ஆனா நாம் தமிழ் அனுமதி கேட்டா கொடுக்க மாட்டியா? என்னங்க இது ஆட்சி முறை? கேவலமா இல்ல? நீங்க எல்லாம் ஒரு அதிகாரி, நீங்க எல்லாம் ஒரு ஆட்சியாளர்கள், நீங்கள் எப்படி இந்த பாமர மக்கள் எப்படி ஏமாத்துற? கொஞ்ச நஞ்சு இந்த மாநில பிள்ளைகள் இவன் எப்படி ஏமாந்துவான்? என்ன நீ ஒழிச்சிருவ, நிச்சயமா ஒழிச்சிருவ, அது எனக்கு தெரியும். ஆனாலும் பேசுவோம், இருக்க வரை பேசுவோம். எத்தனை பெரிய கொடுமை தெரியுமாங்க? கடந்த வாரம் ஒரு மாவட்ட நிர்வாகமே 144 தடை போட்டு அதே மாவட்டத்தில் 3 பொது நிகழ்ச்சிகள் அரசு நடத்துது. அப்ப எதுக்கு தடை போடுத? நாம் தமிழ் போராட்டம் என்றால் தடை அப்படியா? நேற்று எங்க மாநில மண்டல ஒருங்கிணைப்பாளர் போடுறாரு, நான் பேசுறேன், மற்ற பொறுப்பாளர் எல்லாரும் மாவட்ட ஆட்சியர் கேட்கிறோம், ஏங்க சங்கரன்கோவில் ஒன்றியத்துல தடையை மீறி குளங்களில் மண்ணை தூர்வாரி கொண்டு சேமசங்கள் கொண்டு போறான், உடனே தடுங்கள் என்றா மாவட்ட ஆட்சியர் சொல்றாரு, நான் சொல்லித்தான் தடுத்துட்டாங்க. ஆனா அதுக்கிட்டே இருக்கான். எல்லா அதிகாரியும் பேசுறான், எல்லா அதிகாரியும் ஒரு முறை பேச மறுமுறை எடுக்க மாட்டான், ஆனா அள்ளிக்கிட்டே இருக்கான். அப்ப நம்ம என்ன போராடி வன்மமாக இறங்கி வண்டியை மறிச்சு தான் தடுக்க வேண்டியிருக்கு. இதுதான் நிர்வாகமா? நீ எதுக்கு அதிகாரமா இருக்க? எதுக்கு அதிகாரி நீ? மக்களுக்கு அதிகாரியா இல்ல ஆட்சி முறைக்கு அதிகாரியா நீ? நாங்கள் தடுத்து நிறுத்தி பிரச்சனைக்கு அப்புறமா தான் வண்டியை படுறோம். அது வரைக்கும் முறையாக சொன்னா எந்த அதிகாரி, மாவட்ட நிர்வாகமோ மாவட்ட காவல்துறையோ மாவட்ட ஆட்சியாளரோ பதிலே இல்லை. ஏன்? ஒட்டுமொத்த அரசு திமுக அரசு பக்கம்ங்க. மாவட்ட ஆட்சித்தலைவரா, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரா எல்லாருமே திமுக தான். திமுக மாவட்ட பிரதிநிதிகளா இவங்க வேலை செய்யறாங்க. நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம், எதுக்கு இவ்வளவு பிரச்சனை? நாங்கள் கனிம வளங்களை கேரளாவுக்கு கொண்டு போகக்கூடாது என்று திறந்தோறும் போராடுறோம். நீ கேட்கல, கொண்டுதான் போற, நாங்களும் போராடி கொண்டே இருக்கோம். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் சொல்றது போல நாங்கள் சோர்வடைந்து விட்டோம்னு வச்சுக்கோ, கொண்டே போய்கிட்டு இருக்க வா. அது மாதிரி புதிய விதிமுறை, ஒரு புதிய விதிமுறை சொல்லு. குளங்களில் அந்த கரம்பை மண்ணை, அந்த குளங்களில் இருக்கிற நீர் மண்ணை எடுக்கிறது வந்து மூன்றே மூன்று என்று அரசே சொல்லுது. ஒன்று விவசாயத்திற்கு, இன்னொன்று கலைப்பொருட்கள் கைவினைப் பொருட்கள் செய்வதற்கு, மற்றொன்று வந்து பானை செய்வதற்கு என்று சொல்லுது. சரி, இப்படி என்ன செய்யலாம்? செங்கமாலுக்கு செங்கலுக்கு குளங்களிலிருந்து மண்ணை எடுத்துக்கொள்ளலாம் என்று ஒரு புதிய சட்டத்தை ஏற்றிட்டோம். அந்த சட்டத்தின் மூலமாக ஒரு குளத்தை கொத்தைக்கு நீ ஏலத்துக்கு விடு, மாவட்ட நிர்வாகம் ஏலத்துக்கு விடட்டும். அந்த ஏலத்தை எந்த சாம்பர் சங்கம் எந்த முதலாளி எடுக்கானோ அவன் பணத்தை கட்டி அவன் குழி எத்தனாயிரம் குழி தோண்டினாலும் கொண்டு போட்டு நாங்க கேள்வி கேட்க போறது இல்லை.
ஒரு பொது கருத்து வேணா வைக்கலாம், அல்லாதங்க அனுமதி கொடுக்காதங்க வேணா சொல்லலாம். அதான முடியும். மாவட்ட நிர்வாகம் அரசு ஒரு சட்டத்தை போட்டு முறையாக அவருடைய வரி வசூல் செய்து அதை ஏலத்திற்கு விட்டு, ஒருவேளை அந்த சேம சங்கல் குளத்தில் மண்ணல் அள்ளினால் நாங்கள் இதுக்கு அனுமதி கொடுக்காதங்க என்ற போராட்டத்தோடு நிப்பாட்டிக் கொள்ளலாம். அதான் செய்ய முடியும். ஆனால் நீ குளத்தில் மண்ணள்ளக்கூடாது விவசாயத்திற்கு என்று மறைமுகமாக கொடுத்து அந்த புரோக்கர் யாரு? இந்த கூட்டி கொடுக்க காட்டி கொடுக்குறோம் பாருங்க, எல்லா பஞ்சாயத்திலும் இருப்பான் ஒன்றிய கவுன்சிலரு, பிரசிடண்ட். இவனுக்கு வேலையே அங்க இருக்கிற குளங்களுக்கு மண் அள்ளுதான். அதான் திமுகவுக்கான பொறுப்பு. இப்ப அவனுக்கான வேலை என்ன தெரியுமா? அங்கே கள்ளத்தனமாக பாஸ் வாங்குவது, அதுக்கான அனுமதி சீட்டு வாங்குவது. இந்த அனுமதி சீட்டு கொடுப்பதற்காக இந்த அதிகாரிகள் ஒருபுறம் பணத்தை வாங்கி கொண்டு அந்த அனுமதியை கொடுத்தது கள்ளத்தனமாக. நாம் போராடுகிற பொழுது அந்த பணத்தை வாங்கிட்டு தடுக்கிறது மாதிரி தடுக்கிறது. ரெண்டு புறம் அவன் லாபம் அடைகிறானா? ஒண்ணு, நாம் போராடுவதற்காக நாங்கள் தடுத்து விட்டோம் என்றான். இன்னொரு புறம் பணத்தை வாங்கிக் கொள்றோம். இதில் பாதிக்கப்படுவது யாரு? இதில் பாதிக்கப்படுவது என் உடன் பிறந்தார்களே நீங்கள் தான். தயவு செய்து இந்த டாக்டர் வைத்திருக்கிறவன், இந்த கனரக வாங்கி வச்சிருக்கிறவன் தயவு செய்து போகாத. உங்களால் தான் எங்களுடைய போராட்டம் இவ்வளவு நிதானமாக இருக்கிறது. ஒருவேளை நீங்கள் பாதிக்கப்படாமல் இந்த மாவட்ட நிர்வாகம், இந்த மாவட்ட காவல்துறை, இந்த புரோக்கர் பாதிக்கப்படுவான் என்றால் உச்சமாக போராடுவோம். ஆனால் என்ன செய்ய தெரியுமா? அவன் தப்பிச்சிருவான். உன் வண்டி உள்ள நடக்கும், உன் டக்கரை பிடிச்சு உள்ள வேணுவான். 40 நாள் 30 நாள் உள்ள இருந்தா வண்டி சோழி முடிஞ்சிடும். நீ ஒரு மாச டிவி கட்டுவதற்காக நீ எப்படியா உனக்கு தெரியாது, இந்த சிக்கல் தெரியாது, இந்த சட்ட சிக்கல் உனக்கு தெரியாது. 200 ரூபாய் கொடுத்தா நீ வண்டியை டக்கரை கொண்டு போயிருவ. ஆனால் அங்க இருக்கிற புரோக்கரு, அங்கே காட்டி கொடுக்கிற இந்த புரோக்கர் பாய்ஸ் ஒண்ணு மாட்டி விட்டு அவன் தப்பிச்சிருவான். உன் வண்டி உள்ள வேறும் கடைசி உனக்கும் எனக்குமான மோதலாயிரும். நாங்கள் அதை விரும்பல. தயவு செய்து எவன் குளத்துல மண்ணாலும் போவாத, போனா நீ தான் பாதிக்கப்படுவ. இது ஒரு பொது கருத்தா சொல்றோம். ஏனென்றால் எமக்கு மோத என்பது இந்த அரசின் மீதுதான், எமக்கு வன்மமும் கோபம் என்பது இந்த அரசின் மீதுதான், இந்த ஆட்சியாளர்கள் மீதுதான், இந்த அரசின் சட்டத்திட்டங்கள் மீதுதான். என் உடன் பிறந்தாரே உனக்கு மீது அல்ல. நாங்கள் இன்னும் கூட தெளிவா சொல்லுவோம், கேரளாவுக்கு கடத்தப்படுகிற கனிமவளத்திலிருந்து உள்ளூரில் கடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிற கனிமவளத்திலிருந்து தீவிரமாக வன்மமாக முரட்டுத்தனமாக போராட முடியும். ஆனால் பாதிக்கப்படுவது என் உடன் பிறந்தானே நீங்க நானும் தான். அதை நாங்கள் விரும்பல. அரசு இந்த பாதிக்காது. அரசு துறை தப்பிச்சிடுவான், அதிகாரி தப்பிச்சிருவான், நீ தான் மாட்டிடுவ. அதனால எந்த வித இது மாவட்ட இது ஒரு நிர்வாகம், கேவலங்கட்ட மாவட்ட நிர்வாகம். தமிழ்நாட்டில் மற்ற மாவட்டங்களை போல அல்ல, தென்காசி மாவட்டம் என்பது பிரிக்கப்பட்ட பின்பு மிகப்பெரிய கொடூரம். இது முழுக்க முழுக்க திமுகவுடைய ஆளுங்கட்சியுடைய மாவட்ட செயலகம் போல, ஒன்றிய செயலகம் போல செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. கேரளாவிற்கு நாம் பலமுறை சொல்லியிருக்கிறோம், கடத்தப்படுவது தடுங்க.
இங்கே கனிம வளம் போகக்கூடாது சொல்லிக்கிட்டே இருக்கோம். இப்ப இங்க பாலம் போடுவதால் இதே சாலையில என்ன பண்றான்னா ஆலங்குளம் வழியா சுரண்ட வழியா போயிட்டே இருக்கான். நாம் பலமுறை கோரிக்கை வைக்கிறோம். கேரளாவில் இருக்கிற அங்க இருக்கிற ஆட்சியாளர்களோ அங்க இருக்கிற அமைச்சர்களோ இதை நல்லா புரிந்து கொள்ளுங்க. இதுவரை இந்த நிலத்தில் நாங்கள் இங்க இருந்து கனிம வளங்களை கொண்டு போவாங்க, மலைகளை உடைக்காதங்க, மண்ணை கொண்டு போகாதீங்க, இப்படித்தான் சொன்னோம். ஆனா இனிமே என்ன செய்ய போறோம் தெரியுமா? வருகிற இந்த 2026 தேர்தலுக்குள்ள நாங்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு சட்டியும் ஒரு மம்பட்டி எடுத்துட்டு 10-200 பேர் நேரம் கேரளாவுக்கு போறோம். எதுக்கு? எதுக்கு? இங்கே தமிழ்நாட்டில் எனது நிலத்தில் மணலை காவு கொடுத்து இனி மணல் வளம் இல்ல, மலையை உடைத்து சல்லி சல்லியாக்கி மலை வளம் இல்ல. நாம் கட்டடம் கட்டுவதற்கும் மிகப்பெரிய நெருக்கடியாகி தள்ளிட்டோம். ஆனால் கேரளாவிற்கு சென்று அங்கே முறையான அனுமதி பெற்று அங்கே இருக்கிற கனிம வளத்துறை, அங்கே இருக்கிற நீர்வளத்துறை, அங்கே இருக்கிற முதல்வருக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். என்ன கோரிக்கை? தமிழ்நாட்டிலிருந்து இதுவரை உங்களுக்கு கனிம வளங்களை கடத்தினோம், கல்லை கொடுத்தோம், மலையை உடைச்சோம், ஆற்று மணலை அள்ளி வித்தோம். இப்போ அங்கே எம்சாண்டும் எல்லாம் தீர்ந்துருச்சு, எங்களுக்கு தட்டுப்படி ஆயிட்டு. அதனால் கேரளாவில் இருக்கிற தயவு கூர்ந்து நீங்கள் உங்கள் ஆற்றில் ஏகப்பட்ட மணல் இருக்கு, போதுமான மணல் இருக்கு, மணலை அள்ளுவதற்கு அனுமதி கொடு. உனது மலையை உடைத்து தமிழ்நாட்டிற்கு சல்லி சல்லியாக கொள்வதற்கு அனுமதியை கொடு. முறையாக கேட்போம். ஏன் உன்னுடைய ஆற்று மணல் ஒரு சட்டி ஒரு யூனிட் 5000 ரூபாயா 10,000 ரூபாய் கொடுப்பதற்கு தயார். இது மானமுள்ள மண்ணு, அந்த மண்ணு வளமானது. அந்த மானமுள்ள அந்த மண்ணை அந்த மண்ணுக்காரனே ஆள்றான். இங்க இது மாதிரி இல்ல, எவனோ கண்டவன் போனவெல்லாம் ஆளல, இங்க வந்த வேசு மக்கள் எவனும் ஆளல. அங்கே அந்த மண்ணு நிலத்தை வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆனால் அந்த மண்ணை அள்ளுவதற்காக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி, போராட்டம் அல்ல, ஒரு கோரிக்கை. உனக்கு அரிசி கொடுக்கிறோம், பருப்பு கொடுக்கிறோம், காய்கறி கொடுக்கிறோம், எல்லாமே கொடுக்கிறோம். இப்போது நீ எனக்கு மண்ணு கொடு, மழை கொடு. இப்ப கேட்டவன் கொடுப்பானா? என்ன செய்வான்? இதை தர முடியாது என்பான், இதை தருவதற்கு மாட்டேன் என்பான். அதை சொல்வதற்கு இந்த அரசு இல்ல. அதை சொல்வதற்கு இந்த அரசு இருக்கா? இந்த அரசு என்பது கனிம வளங்களையும் காட்டு வளங்களையும் கடத்தி கொண்டு இந்த மண்ணை சுடுகாடாக்கிற திட்டத்தில் தான். ஆனா என்ன சொல்றோம்? இது வந்து திராவிட மாடலுங்க. இந்த திராவிட மாடல் ராமர் மாடலா மாறிடுச்சு. இங்க இருக்கிற சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி ஐயா அவர்கள் சொல்றாங்க, இங்கே திராவிட மாடல் என்பது, திராவிட மாடலுக்கு முன்னோட்டம் என்பது ராமரை கொண்டுதான், ராமனுடைய வழித்தோன்றர்கள் தான், ராமரை அடிபணிந்துதான் திராவிடனுடைய மாடல் என்கிறார். இங்க தூரத்தில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த பெரியாரிஸ்டுகள் நீங்க புரிஞ்சுக்கணும். நான் சொல்லல, இத நான் கட்சி சொல்லல, திமுகவுடைய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர் சொல்றாங்க, இங்கே திராவிட மாடல் என்பது ராமரை முன்னோட்டியாக கொண்டதுதான்.
எவ்வளவு பெரிய கேவலம் கிட்டதுன்னு பாருங்க. இதுதான் இந்த அரசு. இந்த அரசுடைய திட்டத்துக்கேற்ப கனிமங்களை அழித்து இதே அமைச்சர் சொல்றான், நாங்க நிலாவிலிருந்து பார்த்தா கூட பூமியிலிருந்து பார்த்தா தமிழ் என்று தெரிந்த அளவுக்கு கிட்டத்தட்ட 8% காடுகளை உருவாக்கப்படும் என்று ஒரு அமைச்சர் சொல்றார். எப்படி நிலாவிலிருந்து பார்த்தா கீழே பார்க்கும்போது என்ன செய்யும், அப்படி எல்லா இடமும் தமிழ் என்று தெரிந்த அளவுக்கு காடுகளை உருவாக்கப்படும் என்று சொல்றாங்க. சரி, நீங்க காடுகளை உருவாக்குவீங்க, சத்தியமா உருவாக்குவீங்க. 8% அல்ல 10% கூட இந்த திமுகவால் காடுகளை உருவாக்க முடியும். ஆனா நிலாவிலிருந்து கீழே தமிழ் என்று எழுதியிருக்கு, உருவாக்கப்பட்டிருக்கின்ற படிப்பது யார் படிக்க? யாரடா படிக்க? உதயநிதி போய் படிப்பாரா? இல்ல ஐயா ஸ்டாலின் இந்த நிலாவிலிருந்து கீழே பார்த்தா தமிழ் என்று அழகா தெரியுது அப்படின்னு சொல்லுவாரா? ஸ்டாலின் மேல நிலாவில் ஒண்டி பார்க்க விட்டுருவோமா? என்ன பித்தலாட்டம்! இருக்கிற கொஞ்ச கனிம வளங்களையும் காட்டு வளங்களையும் அழித்து இந்த நாட்டை சுடுகாடாக்கி அடைந்தால் திராவிட நாடு, இல்லையே சுடுகாடு ஆக்குதானா இல்லையா? அவன் பல ஆண்டுகளுக்கு முன்பு 60 ஆண்டுகளுக்கு முன்பு வைத்த முழக்கம் என்பது அடைந்தால் திராவிட நாடு, இல்லையே சுடுகாடு. அவன் 60 ஆண்டுகளுக்கு முன்பு சொன்ன திட்டத்தை இப்போது நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறான். திராவிட நாடு அடைய முடியவில்லை, ஆதலால் இந்த நாட்டை சுடுகாடாக ஆக்கிக் கொண்டிருக்கிறான், மாற்றிக் கொண்டிருக்கிறான். எவனும் மறுக்க முடியாது. கடைசியாக வந்து நிற்பது மதுவில் நிற்கிறான். கடந்த 2 நாட்களாக ஒரே மது பற்றிய விழிப்புணர்வு போய்கிட்டு இருக்கு. ஆனால் முதலமைச்சர் வந்தவுடனே நீங்க பத்திரிகையாளர் கேட்கலாம், ஐயா ஸ்டாலின் அவர்களே, திருமா அவர்கள் மதுவுக்கு எதிராக மாநாடு போடுகிறார், உங்களுடைய கருத்து என்று சொல்கிற பொழுது அதை ஆதரிக்கிறேன் எதிர்க்கிறேன் என்று சொல்ல, திருமா சொன்னால் எது சரியாக இருக்கும்? உன்னுடைய பதில் என்ன? அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அந்த கட்சியை சேர்ந்த உடன்பிறந்தார்களுக்கு குடித்து விட்டு இந்த மாநாட்டுக்கு வரக்கூடாது என்று அன்பு கட்டளையிடுறாரு, வரவேற்கிறார். வரவேற்கிறங்க. தன் சொந்த கட்சியை தன் சொந்த கட்சிக்கு உழைத்து ஓடாய் போன குடும்பத்தை இழந்து வழக்குகளை சந்தித்து குடும்பத்தை இழந்து பிறந்தோர் நடுத்தல் நின்று அந்த விடுதலை சிறுத்தைகளை நீ குடித்தா மாநாட்டுக்கு வரக்கூடாது என்று சொல்றாரு, வரவேற்கிறார். சரி, குடித்தவன் மாநாட்டுக்கு வரக்கூடாது, ஆனால் குடிக்கிறதுக்கு ஊத்தி கொடுத்தவனோட கூட்டணி வச்சிருக்கிற மைத்து வச்ச அவனை மாநாட்டுக்கு அழைக்கிற, ஊத்தி கொடுத்து கம்பெனி வச்சிருக்கிறவன், சாராய கடை வச்சிருக்கிறவன், ஊத்தி அழிச்சவன் கூட கூட்டணி வச்சு அவனுக்கு அழைப்பு கொடுத்த மாநாட்டுல பங்கு கொடுக்கிற நீ குடிச்சவன் சொன்ன வரக்கூடாது. என்ன முட்டாள்தனமான அறிவிப்பது? நாம் புரிந்து கொள்ளும் உறவுகளை, இந்த நிலம் என்பது தமிழர்களுக்கானது. கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்தில் ஒரே ஒரு கொள்கையை மட்டும் பேசிவிடுகிறேன் நினைக்கிறார். நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரம் என்பது என் நிலத்திற்கும் வளத்திற்கும் உண்மையானது. நாங்கள் பல்வேறு இடத்தில் நிற்பதில் ஒரு சிறு கொள்கை மட்டும்தான், முத்தான கொள்கை எது? ஆடு மாடு மேய்ப்பது அரசு வேலை, விவசாயம் பார்த்தால் அரசு வேலை. இந்த நிலத்தில் பாருங்க என் உடன் பிறந்தார்களே, சுதந்திரம் அடைந்ததற்கு பின்பாக இந்த நிலத்தை கட்டமைப்பதற்காக ஒரு வரைமுறை வைத்திருக்கப்படுகிறது. காவல்துறை அரசு துறை, ராணுவம் அரசு துறை, ஆசிரியர் பெருமக்கள் அரசு துறை, இங்க இருக்கிற ஆர்டிஓ தாசில்தார் அரசு துறை. இப்படி இந்த நிலத்தை இந்த மக்களுக்கு அடிப்படை கட்டமைப்புகளை வசதிகளை ஏற்படுத்துகிற அனைத்தும் புதிது புதிதாக எந்த துறை புதிதாக உருவாக்கப்படுகிறதோ அந்த துறையெல்லாம் அரசு துறை, அரசு ஊழியர், கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட், மாச சம்பளம். எந்த துறையும் ஆதி காலத்தில் இருந்தது அல்ல. காவல்துறை என்பது ஆதி காலத்திலிருந்து மனிதன் தோன்றிய காலத்தில் இருந்தது அல்ல. ஆசிரியர் பெருமக்கள் என்பவர்கள் மனிதன் தோன்றப்பட்ட காலத்திலிருந்து உருவாக்கப்பட்டவர்கள் அல்ல. ஆர்டிஓ, தாசில்தாரோ, கலெக்டரோ, தோணாங்குறிச்சி எவரும் ஆதி காலத்தில் உருவாக்கப்பட்டதல்ல. மனித வாழ்விற்காக, இந்த பண்பாட்டிற்காக, நிலத்திற்காக, கட்டமைப்பிற்காக புதிதாக உருவாக்கப்பட்டது. இதெல்லாம் அரசு துறை, இதெல்லாம் அரசு சம்பளம், இதெல்லாம் மாத சம்பளம், கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட். கடைசியாக ஒண்ணு இருக்கிறதுங்க, ஊத்தி கொடுப்பது கூட சாராய கடை எடுத்து கொடுத்தாங்க பாருங்க, அதெல்லாம் அரசு எம்ப்ளாய்மெண்ட், அரசு கவர்மெண்ட். வீட்டுல வந்து உங்க வீட்டுல தண்ணிக்குள்ள கொசு முட்டை இருக்கா, கொசு அடிக்கா, லைட்டு டார்ச் அடிச்சு பாப்பாரு உங்க சகோதரி, அது கூட அரசு எம்ப்ளாய்மெண்ட், கவர்மெண்ட் வேலை. அவங்களுக்கு ஓய்வூதியம், ஒப்பந்த தொழிலாளர்கள். இப்படி எல்லா வகையிலையும் இந்த நிலத்தில் அனைத்துமே அரசு துறை, அரசு வேலை, கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட். சரி, இந்த துறைகளுக்கெல்லாம் முதன்மையான துறை, இத்தனை துறைகளுக்கும் உணவு கொடுத்து சோறு போட்டு பசியாற்றி இந்த நிலத்தையும் வளத்தையும் செழுமையாக்கி மனித சமூகம் மட்டுமல்லாத ஆடு மாடு கோழி அனைத்தையும் பேணி பாதுகாத்து எல்லை வரவரை இல்லாது உலகம் முழுமைக்கும் பசியாற்றி இந்த நிலத்தில் மட்டுமல்ல எங்கு பசி பட்டினி என்றாலும் இங்கிருந்து உணவை ஏற்றுமதி செய்யப்பட்டு பசியாற்றுகிற அந்த விவசாயி வேளாண்மை என்பது அரசு துறை இல்லை. இந்த நிலம் முதல் முதலாக, இந்த நிலம் முதலாவதாக அரசு துறையாக அறிவித்திருக்க வேண்டிய துறை உழவுத்துறை, வேளாண் துறை. உழவனத்தான் என்ன செஞ்சிருக்கணும், முதல் முதலாக அரசு வேலை எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ் அறிவிச்சிருக்கணும்.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க.